Hello friends, S R S poultry farm, Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூருங்க. நம்ம இந்த வீடியோவில் சிக்ஸு கேட்குறீங்கன்னா நம்ம பேரண்ட் கொஞ்சம் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பேரண்ட் நிறைய தடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த பேரண்ட் வீடியோ மீண்டும் ஒருக்கா சரி நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவில் ஒவ்வொரு கோழி இண்டிவிஜுவலாக காட்டியிருக்கோம். பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்கள்.
இப்போ வந்து பனிக்காலங்கிறனால கோழிகளெல்லாம் ஒரு ஒம்பது மணி ஒம்பதரைக்கு மேலே திறந்து விடுங்க வெளியே. ஏன்னா சளி பிரச்சனை வந்து அதிகமாகிட்டுருக்குது, எல்லா பக்கம் கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் கோழி கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒம்பது ஒம்பதரைக்கு மேலே திறந்து விடுங்க. கோழியெல்லாம் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்குங்க. நம்ம கோழிகள்லாம் பாருங்கள், நல்லா தரமான விடையிலேருந்து தான் நம்ம சிக்ஸ் எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். நம்ம ஒரு மாதம் குஞ்சுங்க மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோங்க. இப்போதைக்கு ஒரு மாதம் குஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஒரு மாதம் குஞ்சு நம்ம கேட்குறவங்களுக்கு எங்கெங்கே டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் இருக்கோ அந்த ஏரியாவுக்கு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்குறோம்.
இந்த பனிக்காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம கோழிக்கெல்லாம் நம்ம வாங்குகிற காசு கொடுத்து நம்ம அதிகமாக செலவு பண்ணி வாங்குகிறோம். ஏன்னா இப்போ ஒன்று இறப்பாச்சுனாலும் நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எல்லாம் சேஃபாக பார்த்துக்குங்க. நான் ஒரு குஞ்சு வாங்கினாலும் சரி, ஒரு கோழி வாங்கினாலும் சரி, அது எவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிறோம் நம்மளுக்கு தான் தெரியும். அதெல்லாம் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்குங்க. சளி பிடிச்சாலும் அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் உடனே சளி பிடிச்சுன்னா அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்துங்க. நம்மக்கிட்ட சிக்ஸு வந்து பார்த்திங்கன்னா நூறு வேணும், இரநூறு வேணும்னு நிறைய பேர் புக் பண்ணி கேட்குறீங்க. நம்மக்கிட்ட சிக்ஸு வந்து வாரமே பார்த்திங்கன்னா முப்பது நாற்பது சிக்ஸ் தாங்க வருது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து சிக்ஸு, இருபது சிக்ஸு, முப்பது சிக்ஸு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். வாரம் முப்பது நாற்பது வரப்போ நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு பேர் புக் பண்ணாலே முடிஞ்சு போச்சு. ரெண்டு பேர் மூணு பேர் புக் பண்ணாலே முடிஞ்சு போயிடுது. அதனால் முன்னாடியே சிக்ஸ் வேணுங்கிறீங்க, கம்மியாக தேவைப்படுறவங்க முன்னாடியே புக் பண்ணி வாங்கிக்கிங்க. நம்ம இன்னும் பின்னாடி நம்ம இதுக்குன்னு பேரண்ட்டு தனியாக ஒதுக்கியிருக்கோம். அது இன்னும் போக போக பார்த்திங்கன்னா இன்னும் சிக்ஸு நம்ம வாரம் வாரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ நான் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. சிக்ஸு நம்மக்கிட்ட இவ்வளோ வாரம் இவ்வளோ வருதுன்னு சொல்கிறேன். இப்போ இவ்வளோ தான் வந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தேவைங்கிறது நீங்கள் முன்னாடியே புக் பண்ணி வாங்கிக்கிங்க. நம்ம சேனலில் பார்க்குற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. நல்லா ஆதரவு தர்றீங்க. இது மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம கோழி எல்லாமே தெளிவான கோழியிலேருந்து தாங்க நம்ம சிக்ஸ் எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். கோழி இருக்கிற இடம் எப்போயுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து எப்போயுமே சுத்தம் பண்ணி க்ளீனாக ஏதோ சாணி சாணி அல்லது கிருமி நாசினி போட்டு செட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.